சுவாசம் இருக்குது என்றால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. என்னோட கவனம் முழுவதும் இந்த உணவிலும் உடையிலும் அல்லது இருப்பிடத்திலும் இருக்கக்கூடாது. ஐயா, ஏதோ ஒரு நோக்கத்தோடு என்னை அழைத்திருக்கிறீர். எவனோ செத்து போயிருக்கிறான், அறிவாளி எல்லாம் ஞானி எல்லாம், எத்தனையோ பராக்கிரமஸ்தரெல்லாம் உலகத்திட்டு போயிருக்கிறான். ஆனால் என்னை பூமியில் வைத்திருக்கிறீர், என்னை உங்கள் சமூகத்திலே கொண்டு வந்திருக்கிறீர், எனக்கு இயற்கைக்கு மேற்பட்ட மன்னா கொடுத்திருக்கிறீர், எனக்கு ஒரு நல்ல தலைமைத்துவத்தை கொடுத்திருக்கிறீர். பசியினால் என்னை வாதித்தாலும் உம்முடைய கரத்திலிருந்து அந்த வாதம் வருகிறது. ஏதோ ஒரு உணர்வு உணர்வு உறவு போய் கொண்டிருக்கிறது உமக்கும் எனக்கும். அதுதான் என்ன மண்ணான மனுஷன்னா நீர் மகா பெரிய தேவன், நீர் உம் ஞானம் வேற, என்ன ஞானம் வேற. எனக்கு சாப்பாடு கிடைச்ச இடம் சந்தோஷம், ஜபித்தா சோறு கிடைக்கிறது. இங்கே ஜபித்தா சோறு கிடைக்கல. துதித்து வந்து தேவனே என்னை கைவிட்டீர், திரும்பி பார்த்தா ஆள் இல்லை. அப்போ அது சண்டை போடுறதுக்கு பார்வோன்னு இருந்தான். இப்போ அந்த ஜபமே எடுத்து போட்டாச்சு. அப்போ ஏதோ கொஞ்சம் வியாதி இருந்தது, மருத்துவமனைக்கு போய்.